அதுல வந்து கடைசியாக அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டதுல குடல்ல ரத்த கசிவு இருந்ததாக மருத்துவ அறிக்கைகள் சொல்லுகிறார். இப்போ நீங்க பல சிகிச்சைக்கு பின்பும் கூட பலனளிக்காத அந்த ஸ்டேஜ் ஒன்று இருக்கு. அதுல இவருக்கு வந்து அந்த அடுத்த கட்டத்திற்கான மஞ்சள் காமாலை, அதனால தன்னுடைய உடலை வந்து கவனித்துக் கொள்ளாமல் உரிய நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை. அது போக வந்து பெரிய கொண்டாட்டமாக வெற்றி பெறுகிற போது அது பெரிய கொண்டாட்ட மனநிலைக்கு ஆளாகி இந்த பார்ட்டி கல்ச்சர்ல போய் மது அருந்துவது, உல்லாசமாக இருக்கிறோங்கிற பேர்ல அது ஒரு அதுலேயும் ஒரு எக்ஸ்ட்ரீம் போறவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. அதாவது வெற்றி பெற்ற கலைஞர் தான், அதில் ஒன்றும் நமக்கு சந்தேகம் கிடையாது. தன்னுடைய உடல் நலனை பாதுகாக்காம கவனக்குறைவாக விட்டுட்டார்.
இல்ல, அவருக்கு உடல்நலம் சரியில்லாத கா காலகட்டங்கள்ல பிற நடிகர்கள் வந்து அவருக்கு உதவி செய்யலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுங்களே.
இல்லை, அப்படி கிடையாது. தனுஷ் போன்றவர்கள்லாம் முழு வந்து மருத்துவ செலவுக்கெல்லாம் நான் வந்து பணம் தர்றேன் அப்படின்லாம் வந்து பல பேர் உதவி பண்ணியிருக்காங்க.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நகைச்சுவை நடிகர் திருமிகு ரோபோ சங்கர் அவர்கள் காலமாகி இருக்கிறார். திடீர்னு யாரும் எதிர்பாராத வகையில உயிரிழந்திருக்கிறாரு. அஹ் சமீப காலமாகவே அவருடைய உடல்நலம் வந்து மோசமடைஞ்சிட்டு இருந்தது அப்படிங்கிறத செய்தி முன்னாடியே வந்துட்டு இருந்தது. அவருடைய நினைவுகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மதுரையிலே இருந்து புறப்பட்டு cinema விலே நடிக்க வேண்டும், ஒரு பெரிய நட்சத்திரமாக வேண்டும், ஒரு வடிவேல் மாதிரி வரணும், பெரிய நடிகனா வரணும் என்கிற கனவோடு வரக்கூடியவர்கள்ல பல பேர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து முதல் முதல்ல வந்து cinema அவர்களை ஏற்றுக்கொள்ளுமா, cinema அதற்கான கதவுகளை திறக்குமா அப்படின்னா வாய்ப்பு கிடைக்காது. அப்ப வாய்ப்பு கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முதல் கட்டமாக அவர்கள் வந்து மேடை நிகழ்ச்சிகள்ல ஆடலுடன் பாடல் அது மாதிரியான நிகழ்ச்சிகள்ல உடம்பு முழுக்கவே மெட்டாலிக் பெயிண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு அலுமினிய பூச்சு மாதிரியான ஒன்றை பூசிக்கொண்டு அந்த பூச்சுக்காக வேண்டி உடம்பு முழுக்க மயிர்கால்கள் எல்லாமே வந்து இது சேவ் செய்யப்பட்டு எல்லாமே பளபளப்பாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதை பூசி இரவு முழுக்க நடன காட்சிகளிலே ஒரு ரோபோவை போல தன்னை காட்டி கொண்டதுனால தான் அவருடைய சங்கராக இருந்தவர் வந்து ரோபோ சங்கராக வர்ணிக்கப்பட்டார். அந்த பெயிண்ட் இரவு முழுக்க இரண்டு மணி நேரம் வரைக்கும் அது கோட்டிங் கொடுத்து இரவு முழுக்க நடனம் ஆடி உங்களுக்கு வேர்வை பிசு பிசுப்பு ஒன்று இருக்கும், அது பூராமே அட்டப்பு மாதிரி இருக்கும். மறுநாள் வந்து அதிகாலையில தொடங்கி மண்ணெண்ணெயை ஊற்றி தேய்ச்சி அதை முற்றிலுமாக கழுவுவது அப்படிங்கிறப்ப தொடர்ச்சியாக இது போல பல நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள்ல இதை பயன்படுத்தியதனுடைய விளைவாக அவருக்கு தோல்ல பல சிக்கல்கள், அது பல கோளாறுகளாக மாறிதான் அது மஞ்சக்காமாலை ஆச்சு. அதுல வந்து கடைசியாக அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டதுல குடல்ல ரத்த கசிவு இருந்ததாக மருத்துவ பற்றி சொல்லுகிறார். ஆனா தொடக்கம் அவருக்கு எங்கன்னா, அவருடைய உடல்நிலை பாதிப்பு எங்க தொடங்குதுன்னா, நான் சொன்ன அந்த மெட்டாலிக் பெயிண்ட் தான் வந்து மெயின் காரணம். இப்போ ரொம்ப பிரபலமான நடிகர்கள் வந்து மேக்கப் சாதனங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறப்ப அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு, ஸ்கின் அலர்ஜி வராமல் இருக்கிறதுக்கு அல்லது வேறு சில சிக்கல்கள் வராமல் இருக்கிறதுக்கு கமலஹாசன் போன்ற பெரிய கலைஞர்கள் வந்து அதுக்கான பாதுகாப்பையும் சேர்த்து ஸ்பெஷலிஸ்ட் வச்சு அவங்க வந்து என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு கிராமப்புற கலைஞர்கள், பின்தங்கிய கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்களா இருக்கிறவங்க இதையெல்லாம் பாதுகாக்க முடியாது. அவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகளும் பெரிய அளவுல இருக்காது. இதுதான் அவருடைய உடல்நிலை பாதிப்புக்கான முதன்மையான காரணம். ஒரு மஞ்சள் காமாலையிலேயே ரெண்டு மூணு வகை இருக்கு. அது வந்து போய் கீழாநெல்லி சாறை போய் நீங்க வெறும் வயிற்றுல வந்து கா காரைக்குடி கழனிவாசல்ல போய் குடிச்சேன்னா குணமாயிரும் அப்படிங்கிறது அது ஒரு வகை. அதுலேயே இன்னொரு வகை இருக்கு, அதுதான் வந்து தீர்க்க முடியாத அளவிற்கு இப்போ நீங்க பல சிகிச்சைக்கு பின்பும் கூட பலனளிக்காத அந்த ஸ்டேஜ் ஒன்று இருக்கு. அதுல இவருக்கு வந்து அந்த அடுத்த கட்டத்திற்கான மஞ்சள் காமாலை அப்படிங்கிறது பாதிப்புக்கு உள்ளானதாக அவர் ஒரு படப்பிடிப்புல இருக்கிற போது சமீபத்தில் நடந்த இளையராஜாவினுடைய பாராட்டு விழாவுக்கு அவர் போயிருக்கிறார். இங்கு போய் அனைவரையும் சந்தித்து, முதலமைச்சர்ல இருந்து கமலஹாசன் வரைக்கும் சந்தித்து அனைவருக்கும் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறார். அதான் அவர் கலந்து கொண்ட கடைசி நிகழ்ச்சி. இப்ப அவருடைய உடல்நிலையை அவர் பாதுகாக்க தவறிட்டார். அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நீங்க இரவு கலைஞர்களா இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நாடக கலைஞர்களா இருக்கிறவங்க, கச்சேரி வந்து மெல்லிசை கச்சேரி நடத்துறவங்க, பட்டிமன்றம் பேசுறவங்க, இரவுகள் கோவில் திருவிழாக்கள்ல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறவங்க எல்லாம் அந்த இரவு கலைஞர்கள்னு சொல்லக்கூடியவங்க யாருமே நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலையில வந்து ஒரு மிக நீண்ட கண் விழிப்பு, தொலைதூர பயணம், இது எல்லாமே அவங்களுடைய உடம்பை வந்து பாதிக்கும். அது இளமையில தெரியாது. இருபது வயதுல முப்பது வயதுல இருக்கும் போது வந்து அவங்களுக்கு வந்து அது ரியாக்ஷன் காட்டாது. உங்களுக்கு நாற்பது வயது கடக்கிற போது, நாற்பத்தைந்து வயது கடக்கிற போது, உடம்பினுடைய எதிர்ப்பு சக்தி குறையிற போது அதனுடைய கடந்த காலத்தினுடைய தவறுகள் பூராமே ரியாக்ஷன் காட்ட ஆரம்பிக்கும் உடம்புல. அப்ப நீங்க வந்து நீங்க சொல்றதெல்லாம் உடம்பு கேட்கறதுங்கிறது ஒரு காலகட்டம், உடம்பு சொல்றது நீங்க கேட்கணுங்கிறது இன்னொரு காலகட்டம். அது நாற்பது வயது கடந்த போது உடம்பு சொல்றதை கேட்கணும், அது சிம்டம்ஸை நம்ம வந்து மதிக்கணும். மதிக்கலைன்னா அது பெரிய விளைவுகளை நோக்கி கொண்டு போயிடும் அப்படிங்கிறது ஒன்று. இவர் நிறைய வெளிநாட்டு பயணங்கள், ஒரு பக்கம் கிராமிய கலைஞராக தொடங்குறாரு மேடை நாடகத்துல. சின்ன திரையில அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. சின்ன திரையில பார்த்தீங்கன்னா கலக்க போவது யாருல இருந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் அவர் பங்கேற்று, பின்னால அவர் பங்கேற்ற நிகழ்ச்சிகளுக்கு பின்னாளில் அவரே நடுவராக இருந்து பல நகைச்சுவை வின்னர்களை வந்து தேர்வு செய்யக்கூடியவராகவும் அவர் இருந்திருக்கிறார், ஜட்ஜாகவும் இருந்திருக்கிறார். அதுல திரைப்படத்துறையிலையும் ஒரு குறிப்பிடத்தக்க படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. இதற்கு தானாய் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு.
பாலகுமாரா.
அதுல நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த வேலைனா வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற படத்துல ஒரு பெரிய அவருடைய காமெடிக்காவே படம் ஓடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய முத்திரை பதித்திருக்காரு. ஏறத்தாழ ஒரு ஐம்பது படங்கள் வந்து அவர் நடித்திருக்கிறார்.
அவருக்கு சென்ற ஆண்டே உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு பல்வேறு சிகிச்சையில இருந்து மீண்டு வந்து விட்டார் என்று நம்பிக்கொண்டிருக்கிற போது மறுபடியும் படப்பிடிப்பு தளத்துல மயக்கம் ஏற்பட்டு அவரை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிறப்ப அவங்க வந்து வேறொரு பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அவர் மீள முடியாத ஒரு மரணத்திற்கு ஒரு ஆளாகிட்டார். அதாவது cinema துறையை பொறுத்த வரையில நம்மளை ரசிக்க வைக்கிறதுக்காக ரெண்டு மணி நேரம் படம் பார்க்கிறோம், நம்ம போய் ஒரு ஏசி தேட்டர்ல உட்காந்து, அதுக்காக ஒரு இருநூறு கலைஞர்கள் உழைக்கிறாங்க. அந்த கதையை உருவாக்குவதற்காக ஒரு ஒரு இருபது வருடம் கனவோட வந்து cinema ல வேலை செய்கிறார் ஒருத்தர் ஒருத்தர் வந்து உதவி இயக்குனராக வேலை செய்து டைரக்டர் ஆகிறார். அதுக்கு ஒரு நடிகன் அதுக்கு பல கோடி ரூபா சொத்தை கொண்டு வந்து ஒருத்தர் வந்து தன் வாழ்நாள் சேமிப்பையோ சொத்தையோ கொண்டு வந்து ஒரு ப்ரொடியூசர் கொண்டு அதுக்கு செலவழிக்கிறார். அப்ப நம்ம நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற அந்த படம் அது நல்ல படமா மொக்க படமா, அது ஓடுற படமா ஓடாத படமாங்கிறதுலாம் அப்புறம். ஆனா நம்ம நம்மளுக்கு நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும், மக்களை வந்து ரசிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவர்கள் கொடுக்குற விலை இருக்குல்ல. இன்னைக்கு வந்து லோ பட்ஜெட் படமே ஏறத்தாழ பத்து கோடி ரூபாய்க்கு தயாரிக்க வேண்டிய காலகட்டமாக அது இருக்கிறது. அதனால தன்னுடைய உடலை வந்து கவனித்துக் கொள்ளாமல் உரிய நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை, அது போக வந்து பெரிய கொண்டாட்டமாக வெற்றி பெறுகிற போது அது பெரிய கொண்டாட்ட மனநிலைக்கு ஆளாகி இந்த பார்ட்டி கல்ச்சர்ல போய் மது அருந்துவது, வந்து உல்லாசமாக இருக்கிறோங்கிற பேர்ல அது ஒரு அதுலயும் ஒரு எக்ஸ்ட்ரீம் போறவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. அதாவது
அது அவரே சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, அவர் அது ஒப்புக்கொண்ட ஒரு உண்மைதான் அது. அதாவது கவிஞர் வாலி அவர்கள் தான் சொன்னாரு, எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை வந்து பார்க்குற வரைக்கும் சாப்பிட்றதுக்கு எனக்கு சோறு இல்லை, அதாவது வாய்ப்பு கிடைக்காம வறுமையில இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு எம்எஸ்வியை பார்க்குற வரைக்கும் எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சோறே இல்லை, எம்எஸ்வியை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு சாப்பிட்றதுக்கு நேரமே இல்லை, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிட்டார். இது வந்து இந்த டைலாக் வந்து வாலிக்கு மட்டுமானதல்ல, எல்லா திரைக்கலைஞர்களுக்குமே பொருந்தும். ஒன்று அதீதமான புறக்கணிப்பு, இல்லை அதீதமான வெற்றி, அதீதமான அங்கீகாரம், அல்லது அதீதமான அவமானம், மக்களால் வந்து மறக்கடிக்கப்படுகிற ஒரு நிலைமை. அப்ப எல்லா கலைஞர்களுமே வெற்றி பெற்றவர்களாக மாறி, இவர் வெற்றி பெற்ற கலைஞர் தான், அதில் ஒன்றும் நமக்கு சந்தேகம் கிடையாது. தன்னுடைய உடல் நலனை பாதுகாக்காம கவனக்குறைவாக விட்டுட்டார். உடம்பால் அழி அழிவர் உயிரால் அழிவர்னு திருமூலருடைய ஒரு வாக்கு இருக்கு. அதனால இவர் கொஞ்சம் தன்னை கவனிச்சிக்காம விட்டாரோ அப்படிங்கிறதா. ஏன்னா வெளிநாட்டு பயணங்கள் போகாத நாடுகளே கிடையாது. எல்லா நாடுகளுக்குமே கலை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நெடுந்தூர பயணங்கள் செய்திருக்கிறார். அப்ப எல்லாம் சொல்றாரு, நான் உரிய நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன், ஒரு சந்தோஷத்திலேயே ஒரு பெரும் மகிழ்ச்சியிலேயே இருக்கிறாரு. அது வந்து எல்லாமே ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். அது அருமையாக இருந்தாலும் சரி, செல்வமா இருந்தாலும் சரி, வந்து வாய்ப்பு தேடுற இடமா இருந்தாலும் சரி, வாய்ப்பு கிடைத்ததற்கு பின்பான புகழின் உச்சியாக இருந்தாலும் ரெண்டுலையுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம் போகும்போது தன்னை மறந்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு கலைஞர்களுக்கு. கலைஞர்களுக்கே உரிய ஒரு ஒரு விபரீதமான வாழ்க்கை முறை. இதை தான் நா முத்துக்குமாருடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்தோம்.
பல கலைஞர்களுடைய வாழ்க்கையில வந்து இப்ப பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் வந்து சமீபத்தில் இறந்தது. இப்படி நிறைய கலைஞர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த எதிர்பாராத மரணங்கள், இது மாதிரியான உடல்நல கோளாறுகள், இது ஒரு பெரிய, இது வந்து ஒரு தொடர்ச்சியாகவே இருக்கிறது. இதுக்கு மது மட்டுமே காரணம் அல்ல, மதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாமே தவிர அது மட்டும்தான் காரணம் அப்படின்னு நம்ம நான் வந்து நான் நம்பலை. என்ன காரணம்னா, cinema வில் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அறுபத்தஞ்சு நாள் தான் சினிமாக்காரனுக்கு வேலை இருக்கும். முந்நூறு நாள் வேலையே இருக்காது. இந்த முந்நூறு நாள் வந்து அறுபத்தஞ்சு நாளுக்கான ப்ரிப்பரேஷனா இருக்கலாம். ஆனா ஒரு ப்ராப்பர் வேலைன்னு ஒன்று இருக்குல்ல. காலையில எந்திரிச்ச உடனே இப்போ நீங்க இது நான் சொல்ற வேலைங்கிறது வந்து ரஜினிகாந்துக்கும் விஜய்க்கும் கூட பொருந்தும். cinema வில் எல்லா நாளும் யாரும் வேலை கிடையாது. அப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான். அப்போ ரொம்ப ஒரு வெறுமை இருக்கும். புகழின் வந்து புகழ்பெற்ற கலைஞர்கள் வந்து சராசரி வாழ்க்கைக்குள்ள போக முடியாது. சும்மா போய் ஒரு ரோட்டு கடையில் டீ சாப்பிட்டு வர்றோம், சராசரி வாழ்க்கைன்னு ஒன்று வாழ்றது இருக்குல்ல, அது நடிகர்கள் வாழ முடியாது. ஒரு பீச்சுக்கு போய் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்து வாக்கிங் போகிறதுக்காக வேண்டி விஜய் வந்து அவருடைய மொட்டை மாடிக்கு போகிறப்ப அங்கே ஒருத்தன் பதுங்கி இருந்திருக்கான். என்னடான்னு கேட்டால் பட்டினியாக கடந்து அங்கேயே பதுங்கி இருந்து நீங்கள் மேலே வருவீன்னு யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனை பிடிச்சி கொண்டு போய் கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் கொண்டு போய் உன்னை சேருங்கடா அப்படின்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உன்னைய பார்க்க வந்தவன் பைத்தியம்னா அந்த பைத்தியமாக்கின பாவம் யாரை சேரும்? அவனை பைத்தியமாக்குனது யாரு? cinema என்கிற வித்தையின் மூலமாக ரசிகனுக்கு பைத்தியம் முடிக்குது. இந்த உலகத்தையே கவரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பல பேர் என்ன செய்யணும், உடம்பை ஃபிட்டா வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வயதுக்குரிய நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, வாழ்க்கை முறை எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா பிறரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும், தன்னை வந்து கவரணுங்கிறதுக்காக அவர்கள் பல முயற்சி செய்கிறாங்க. அதுல ஒன்று தான் ரோபோ சங்கருடைய வாழ்க்கையும் பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே. இல்ல, அவருக்கு உடல்நலம் சரியில்லாத கா காலகட்டங்கள்ல பிற நடிகர்கள் வந்து அவருக்கு உதவி செய்யலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குதுங்களே.
இல்லை, அப்படி கிடையாது. தனுஷ் போன்றவர்கள்லாம் முழு வந்து மருத்துவ செலவுக்கெல்லாம் நான் வந்து பணம் தர்றேன் அப்படின்லாம் வந்து பல பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, எல்லாராலையும் உதவ முடியாதுல்ல. ஒரு பெரிய மருத்துவமனையில் வந்து டெய்லி லட்சக்கணக்காக பில் ஆகிட்டு இருக்கும்போது பில்லை நான் வந்து கட்டுறேன்னு சொல்றதுக்கான வசதி வாய்ப்பு எல்லா கலைஞர்களுக்கும் இருக்காது. அதனால அவருக்கு மார்க்கெட்டில் வந்து அதாவது உடல்நிலை பாதிக்கப்படுகிற போது அவருக்கு cinema வாய்ப்பு வந்து இயல்பாகவே அவரால் போய் அட்டன் பண்ண முடியாது, நடிக்க முடியாது. அதுல சில பின்னடைவுகள் இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருக்கத்தானே செய்யும். எல்லாருமே வந்து ஒரே மாதிரி நடந்துக்குருவாங்கன்னு சொல்ல முடியாது. பல பேர் அவருக்கு வந்து உதவிகரமாக இருந்திருக்காங்க. அவருடைய இறப்புல பங்கு பெறாத வராத கலைஞர்களே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிவகார்த்திகேயன்ல இருந்து எல்லா உச்ச நட்சத்திரங்களும் பெரிய நட்சத்திரங்கள் எல்லாருமே தேடி வந்திருக்காங்க. அவ்வளவு பேர்கிட்டையும் பழகி இருக்கிறார். பெரிய நட்பு வட்டம் அது மதுரைக்காரர்களுக்கே உரிய ஒரு குணாதிசயம் கூட நான் அதை சொல்லுவேன். ரொம்ப இயல்பா சில பேர் பேசிடுவாங்க. சில பேர் வந்து மற்ற மனிதர்களில் சில பேருக்கு அந்த ஒரு சங்கோஜம் இருக்கும். ஒரு கலை உணர்ச்சி சார்ந்தவர்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் சகஜமாக பழகுவ பழகக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அது ஒரு காரணமாக இருக்கக்கூடும் நான் நினைக்கிறேன்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.